அனைவர் அனைவருக்கும் ஜேபிஎம் கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் கோவை மாவட்ட தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர் கே தேவந்தன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் சிறப்பாக கண்டன உரை ஆற்றியிருக்கும் அனைத்து அமைப்பு தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களின் படுகொலையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையுடன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழக அரசு தொடர்ச்சியாக இந்த தலித் மக்கள் மீதும் நடத்தப்பட்ட வன்கொடுமைகளை, கொலைகளை கண்டுகொள்ளாமல் அந்த வழக்கை நீர்த்தும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது, செயல்பட்டுக் கொண்டிருந்தது. அதன் தொடக்கம் தான் அதை தொடக்கத்திலிருந்தே இந்த தமிழக அரசு காமித்த அந்த நிலை இன்று பாமர மக்களுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகின்ற தலைவர்களுக்கும் இதே நிலைமைதான் என்ற நிலைதான் என்று நமது சமத்துவ தலைவர் படுகொலையை இந்த தமிழக அரசு உணர்த்தி காமித்துக் கொண்டிருக்கிறது. சமத்துவ தலைவர் படுகொலை செய்யப்பட்ட அடுத்த ஒரு இரண்டு மூன்று நிம மணி நேரத்திலே குற்றவாளிகள் அந்த காவல் நிலையத்தில் தைரியமாக சென்று சரணடைந்து நான் தான் கொலை செய்தேன் என்று சொல்ல முடிகிறது என்று சொன்னால், அப்பொழுது அந்த நபர்களை சரணடை வைத்த நபர்கள் யார் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா?